வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் குக்கு, ஜோக்கர் போன்ற படங்களை இயக்குன Raju Murugan இயக்கத்துல சசிகுமார் அவர்களோட நடிப்புல வெளிவந்திருக்கிற படம் தான் மைலார்டு. இந்த படம் ஒருத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதைப்படி ஹீரோ சசிகுமார், ஹீரோயின் சைத்ரா இவங்க ரெண்டு பேருமே கோவில்பட்டியில இருக்கிற ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்களுக்கு ஏற்பட்ட கடன் சுமை காரணமா இவங்க ஊரை விட்டு போறாங்க. ஒரு நாள் திரும்பி வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குமே இறப்பு சான்றிதழ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ தனக்கான நீதி கேட்டு எப்படி போராட ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா கிட்னி திருடுற கும்பலை பத்தி இந்த படம் என்ன சொல்ல வருது, அதே நேரத்துல மனித நேயத்தை பத்தி இந்த படம் என்ன பேசுது அப்படிங்கிறத சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சசிகுமார் மீண்டும் யதார்த்தமான ஒரு கிராமத்து மனிதர் கதாபாத்திரத்துக்கு திரும்ப வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா அதிகாரிகள் கிட்ட கெஞ்சி பேசுற இடங்களாகட்டும், கோபப்பட்டு பேசுற இடங்களாகட்டும், அந்த இடங்கள்ல சூப்பராகவே நடிச்சிருக்கிறாரு. படத்தோட ஹீரோயின் சைத்ராவை பத்தி சொல்லணும்னா ஒரு சராசரியான குடும்ப தலைவியோட வழிய தன்னுடைய நடிப்பு மூலமா சூப்பராகவே அவங்க காட்டியிருக்கிறாங்க. படத்துல சசிகுமார் மற்றும் சைத்ரா இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையே வர அந்த கெமிஸ்ட்ரி படத்துக்கு நல்ல ஒரு பக்கபலமாவே இருக்குது. படத்தோட இயக்குனர் Raju Murugan இதுக்கு முன்னாடி இயக்குனர் ஜோக்கர் படத்துல எப்படி அரசாங்கத்தோட சிஸ்டம்ல இருக்கிற குறைகளை பத்தி பேசியிருப்பாங்களோ அதே மாதிரி இந்த படத்துலயும் சிஸ்டம்ல இருக்கிற குறைகளை வசனங்கள் மூலமா பேசியிருப்பாங்க. அது படத்துல நல்லாவே இருக்கு. ஒரு மனிதர் உயிரோட இருக்கும் போதே அவருக்கு இறப்பு சான்றிதழ் வாங்குறது, கிட்னி மாஃபியாவை பத்தி படத்துல பேசுனது அப்படின்னு படத்தோட திரைக்கதையில மெயின் கோரை இவங்க கையாண்ட விதம் நல்லாவே இருக்கு. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தோட முதல் பாதியில இருந்த அந்த வேகம் செகண்ட் ஹாஃப்குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். படத்துல வர கோர்ட் ரூம் சம்பந்தப்பட்ட காட்சிகளை இன்னுமே பெட்டரா கொண்டுட்டு வந்திருக்கலாம். இந்த படத்தோட திரைக்கதையில அங்கங்க சில இடங்கள்ல நாடகத்தன்மையான காட்சிகள் எட்டி பார்க்க தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை ஒரு கமர்ஷியல் படமா கொண்டுட்டு வரதா இல்ல சீரியஸான ஒரு படமா கொண்டுட்டு வரதா அப்படின்னு தெரியாம திரைக்கதை சில இடங்கள்ல தடுமாறதான் செய்யுது. ஓவராலா இந்த படம் ஒரு டீசென்ட் வாட்ச் தான். பத்துக்கு ஆறு புள்ளி ஆறு ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் ஃபேமிலி வாட்சபிள், விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.